அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். மீண்டும் கடைபிடிக்கப்பட்டுள்ளது புதிய உத்தரவு. பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள்? வாகன ஓட்டிகள் இதை இருந்தால் மட்டுமே வாகனத்தை ஓட்ட வேண்டும் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியா முழுவதும் சாலை விபத்துகள் அதிகரித்து கொண்டு வருவதன் காரணமாக பல்வேறு மாநிலங்கள் புதிய கட்டுப்பாடுகள் மற்றும் பழைய கட்டுப்பாடுகளை மீண்டும் கடைபிடித்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இப்போ தற்போது நிலவரப்படி புதுச்சேரி மாநிலங்களில் கட்டாயம் இந்த விதிமுறைகளை மக்கள் பின்பற்றி கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜனவரி மாதம் முதல், அதாவது வரக்கூடிய 2025 முதல் அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என போக்குவரத்து காவல்துறையினர் முக்கிய கட்டுப்பாடு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அவசியத்தை தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அணியாதவர்களுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதுச்சேரியில் விபத்துகள் அதிகரித்து வருவதன் காரணமாக இந்த கட்டுப்பாடு மீண்டும் அவசியமாக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி புதுச்சேரி மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2025 முதல் அனைவரும் ஹெல்மெட் கட்டாயம் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அப்படி ஹெல்மெட் அணியாத நபர்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும், இல்லை என்றால் 3 மாதம் சிறை தண்டனை அனுபவிக்கப்படுவார்கள் எனவும் தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக ஹெல்மெட்டோட அவசியத்தை பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போல விழுப்புரத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறநகரம் மற்றும் கிராமப்புற சாலைகள் மட்டுமின்றி தேசிய நெடுஞ்சாலைகளின் வாகனங்களின் போக்குவரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் வாகனங்கள் பெரும்பாலும் இருசக்கர வாகனங்கள் அதிகமாக செல்கின்றதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இருசக்கர வாகனங்களில் பாதுகாப்பாக செல்வதற்காக வட்டார போக்குவரத்துறை மற்றும் போக்குவரத்து போலீசார் பல்வேறு விதிமுறைகளை அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது அடிப்படையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் மீண்டும் ஹெல்மெட் அணிய வேண்டும். அப்படி ஹெல்மெட் அணியாத நபர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் முதல் கட்டமாக எச்சரிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் வாகனத்தில் செல்லும் போது கட்டாயம் ஹெல்மெட் அணியாத நபர்களுக்கு 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதுவரைக்கும் 291 நபர்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன் காரணமாக அனைவரும் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என தற்போது போக்குவரத்து காவல்துறையினர் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.